தன்னானே தாமரப்பு மாமா தள்ளாடும் தண்ணியில.
நானே தாமரப்பூ மாமா தள்ளாடும் தண்ணி ஏதாமர புத்திருச்சு மாமா தாவணி ஊரெல்லாம் குடிக்கிட்டு வந்திருந்த மைனா ஏதன்னானே
தாமரப்பு மாமா தள்ளாடும் தண்ணியில.
கொட்டுற பணியில நானும் உனக்கு கொடையா மாறட்டுமா? என் விட்டுற வெளியில ஊத்துற நெருப்பில் குளிரும் காண. கொட்டுற பணியில நானும் உனக்கு கொடையா மாறட்டுமா? என் விட்டுற வெளியில ஊத்துற நெருப்பில் குளிரும் காண. நீ ஆத்துல குளிக்கிற போது நீரால நடிக்கிற மீன் எங்கும் சேர வருவ நான் இருப்பேன். ஏதன்னானே தாமர பூ மாமா
தள்ளாடும் தண்ணியில.
ஏதாமர புத்திருச்சு மாமா தாவணி.
நம்முடைய இடத்திற்கு சாமி வந்திருக்கிற நாரத மகரிஷி சுவாமி.
நான் ஆளான தாமர ரொம்ப நாளாக தூங்கல.
குடிசு கட்டாமே வந்துருச்சு ஆளான தாமரை.
ஆளான தாமர ரொம்ப நாளாக தூங்கல. அம்மி மிதிக்க எங்க எதுவும் இல்ல, கதைய இப்ப படிக்கவும் இல்ல.
சுவாமி, அவர் பெண்கள் வாடையே அவருக்கு பிடிக்காது. ஆமா, அவருக்கு வந்து மாசத்துல ஒரு நாள் மட்டும் பெண்கள் பூசை செஞ்சா பிடிக்கும்.
உங்கள் இருவருக்கும் சிறப்பு நல்லாசிகள். வாழ்க வாழ்க.
ரொம்ப பம்புறீங்களே, நடிக்காத. அப்படி
அது என்னமோ கேட்குது அந்த பிள்ளை. கூப்பிடு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, வர சொல்லு.
தங்கச்சி தங்கச்சி பரன்ல இருந்து இறங்க முடியல.
மல்லிகையே மல்லிகையே தூதாக போ.
நீ சேர்த்துக்கோ. நோய் கொண்டுதான் சிறு நூலாகிறேன், தேயாமலே திரை போலாகிறேன். தாங்காது இது
மல்லிகையே மல்லிகையே தூதாக போ.
துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்துக்கோ. சந்திரனும் சுட்டது எங்கே, சந்தனமும் போனது எங்கே? சந்திரனும்
சந்திரன சுட்டது எங்கே, சந்தனமும் போனது எங்கே?
ஒத்தையில நிற்கிறேன் கண்ணே, நீ திரையும் கெட்டது பெண்ணே.
ஒத்தையில நிக்கிறேன் கண்ணே, நித்திரையும் கெட்டது பெண்ணே.
மணிக்குயில் பாட்டு ஒன்று கேட்டால் தருவாயா? தனிமையில் நின்று ஒன்று கேட்டால் வருவாயா? மீண்டும் மீண்டும் தான் அதை கேட்டு பாரமா.
மல்லிகையே மல்லிகையே தூதாக போ.
துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்துக்கோ.
ஆ
என் மனது என்னிடமில்லை,
ராத்திரியில் எத்தனை தொல்லை.
என் மனது என்னிடம் இல்லை, ராத்திரியில் இவன் தொல்லை.
செண்பகமும் மல்லிகை மட்டும் வந்து வந்து வாட்டுது என்னை.
செண்பகமும் மல்லிகை மட்டும் வந்து வந்து வாழ்த்து என்னை.
மல்லிகை மட்டும் வந்து வந்து வாட்டுது. கனவினில் கூட இங்கே நீயே வரும் நேரம், கனவினில் வாழும் இன்பத்தேனும் கலந்தோடும். மீண்டும் மீண்டும் தான் அதை கேட்டு பாரமா.
மல்லிகையே மல்லிகையே தூதாக போ.
துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்துக்கோ. நோய் கொண்டுதான்
சிறு நூலாயினே
தேயாமலே திரை போலாகிறேன். தாங்காது இது தாங்காது. மல்லிகையே மல்லிகையே தூராக போ. துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்துக்கோ.
நீ சேர்ந்து போ.
வணக்கம் அண்ணா, வணக்கம்.
நல்லா இருமா.
அடுத்ததன் காரணம் என்ன?
நம்முடைய இடத்திற்கு நாரத மகரிஷி வந்திருக்கிறார் சுவாமி.
அடடாடா, ஏன் அப்படி ஆயிட்டா?
அந்த பிள்ளை உன் மேல ஒரு ஆசை, ஒரு பாசம், ஒரு பாசம் பட்டுனாலதான் உனக்கு என்னடி?
அது சரி. ஏய், கல்யாணம் இன்னும் நாங்க பண்ணியே வைக்கல, அதுக்குள்ள திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணிய?
ஏய் என்ன போட, ஏய் போட உடனே அடி. ஏய் வெள்ளை பத்தி போய் ராஸ்கல் போய் அடங்கி போ.
ஏ என்னம்மா அந்த புள்ள புதுசா சொல்ற மாதிரி தான் கோவப்படுவேன்.
அந்த மாமரத்துல மாங்காய் பிடிக்க விடுறாங்க போ.
ரெண்டு பேத்துக்கும் சபை நாகரிகம் தெரியல.
ரொம்ப அந்த பிள்ளை சமைஞ்சா தானே அந்த பிள்ளை தெரிய போகுது.
ஏய், அண்ணன் கூட அண்ணனோ நீ அறிவு கட்டவனே, அண்ணன் மாதிரி பேசு, அண்ணன் மாதிரி இரு.
ஐயோ நீ ஏன் அப்படி தங்கச்சி?
எது கூப்பிட்ட
சாமி
என்ன? கொஞ்சமாச்சும் மரியாதை இல்லை.
மரியாதை, நான் மரியாதை கொடுக்குறேன்.
அண்ணங்கிற பேசுறதுக்கு நான் மரியாதை கொடுக்குறேன்ல.
பொம்பளை ரவடியை வச்சுக்கிட்டு என்ன பேசுறீங்க?
என்ன நான் என்ன பேசுறேன், நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அடிமா ஒரு அடியா வதக்குன்னு.
நீ கோபமா இருக்கும்போது மூஞ்சிர் மாதிரி தெரியுது, தயவு செய்து பேசாம இரு. ஏ சாமி வேகமா வந்துருக்கீங்க, சண்டை நடக்கும்போது வர வேணாமா?
எதுக்கு?
ராகவனே ரமணா ரகுநாதா,
ராகவனே ரமணா ரகுநாதா,
பாக்கடல் வாசா ஜானகி நேசா, பாக்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன் வரம் தா.
ராகவனே ரமணா
ராகவனே ரமணா ரகுநாதா. கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாளே மண்மேலே. கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாளே மண்மேலே. வைதேகிநாதா வடமலை வாசா,
வைதேகிநாதா வடமலை வாசா,
ஆனந்தா அன்பைதா,
ராகவனே
ரமணா ரகுநாதா. ஆ ஆ ஆ தியாகேசர் உனை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே.
சங்கீத மலர் கொண்டு துதித்தாயே.
ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா,
ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா,
ஆனந்தா அன்பை தா,
ராகவனே ரமணா ரகுநாதா,
ரகுநாதா. பாக்கடல் வாசா
ஜானகி லேசா
பாக்கடல் வாசா ஜானகி,
ஜானகி லேசா.
பாடுகின்றேன் வரம் தா ராகவனே.
ரமணா ரகுநாதா. புண்ணியமே ஒரு மணி புணத்தில் எழுந்தரும் பூரண ஆகம விதியாமந்த ஞான போதா எழுந்தரும் அன்னசத்துடன் சுவாமியை எழுந்தரும் ஆசை வெறுப்பு நீக்கி அருந்தவம் புரியும் ஐயா எழுந்தரும். சுவாமி, தாங்கள் எங்களுடைய இடத்திற்கு வந்ததற்கு நானும் என் முன்னோர்களும் என்ன பாக்கியம் தெரியவில்லை. அதில் அந்த சிறியவள் சிரம் தாழ்ந்து கேட்டுக்கொள்கிறேன். தாங்கள் என்னை ஆசீர்வதிக்குமாறு.
அம்மா நல்லாசிகள் பல. மெய்தான் அரும்பி விதை விதைத்து கைதான் தலை வைத்து கண்ணே ததும்பி கருத்தில் பிடித்த கண்மணியே, காவிய பொன்மணியே, அருமையான வணக்கம், அழகான வணக்கம், அன்பான வணக்கம், இதமான வணக்கம், இனிமையான வணக்கம். இன்றைய வணக்கம் இந்த இடத்தை அலங்கரிக்கக்கூடிய அளவிற்கு அதி அற்புதமாக இருக்கிறது. இருந்த போதிலும் ஒரு தாயை எப்படி வணங்க வேண்டும், ஒரு தந்தை எப்படி வணங்க வேண்டும், ஒரு குருவை எப்படி வணங்க வேண்டும், ஒரு தெய்வத்தை எப்படி வணங்க வேண்டும், வரக்கூடிய விருந்தினர்களை எப்படி வணங்க வேண்டும் என்ற வரைமுறைகள் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் ஒரு கரும்பை எடுத்துக்கொண்டமானால் அந்த கரும்பிற்கே மூன்று வித சுவை கொடுத்திருக்கிறான். முதற்கடி கசப்பு, நடுக்கடி இனிப்பு, கடைசிக்கடி உப்பு. முதற்கடி கசப்பு என்று சொன்னால் அந்த கொளுத்தடை பகுதியை கடித்து சாப்பிட்டால் அது கசப்பு தமிழதாக இருக்கும். நடுவில் உள்ள பகுதியை கடித்து சாப்பிட்டால் அது இனிப்பு சுவதாக இருக்கும். கடைசியில் வந்து தூர்ப்பாகத்தை கடித்து சாப்பிட்டால் அது உப்பு சுவதாக இருக்கும். இப்படி ஒரு கரும்பிற்கே மூன்று வித சுவை கொடுத்திருக்கும் பொழுது என்னை வணங்கி வரவேற்றிருக்கின்றாய். தாயாக இணைத்து வணங்கினாயா, தந்தையாக இணைத்து வணங்கினாயா, குருவாக இணைத்து வணங்கினாயா, தெய்வமாக இணைத்து வணங்கினாயா, அல்லது விருந்தினனாக இணைத்து வணங்கினாயா, எப்படி வணங்கினாய் என்று தெரிந்து கொள்ளும் வகையிலே மரபது மரத்திலேறி மரபதை தொழில் வைத்து மரத்தினால் மரத்தை கொத்தி மரபத மரத்தை கண்டு மரபது வழியே சென்று வளமடை கேட்கும் போது மரம் அது கண்ட மாதர் மரமுடன் மரமெடுத்தார். இப்படிப்பட்ட வரவேற்பு நீ எனக்கு தராவிட்டாலும் நீ தந்த இந்த வரவேற்பு மிகவும் அற்புதமானது. என்னை வரவேற்ற உன்னை வாழ்த்துவதன் கடமை அல்லவா? ஆகையால் பூ போலே உன் புன்னகையில் பொன் உலகினை கண்டேனம்மா.
பூ போலே உன் புன்னகையில் நான் உலகினை கண்டேனம்மா.
என் கண்ணே கண்ணில் மணியே, என் உயிரே உயிரில் ஒளி நீயே. பூ போலே உன் புன்னகையில் பொன் உலகினை கண்டேனம்மா. பூங்காற்றிலே சிறு பூங்கொடி போல் நீ நடப்பது நாட்டியமே.
பூங்காற்றிலே வரும் பூங்கொடி போல் நீ நடப்பது நாட்டியமே.
பூங்கினிலே வரும் சங்கீதம் போல் நீ சிரிப்பது காவியமே. அன்புக்கு நூறு ஆசைக்கு நூறு முத்துக்கள் கோர்த்து நான் காணுவேன்.
மகளே நீ பார்மகளே, என் ஒளியின் ஒளி நீயே.
பூ போலே உள் புன்னகையில் உள் உலகினை கண்டேனம்மா. அம்மாவென்று வரும் கல்வி குட்டி அது தாய்மையை கொண்டாடுது.
அம்மா என வரும் கண்ணு குட்டி அது தாய்மையை கொண்டாடுது.
குக்குவென வரும் சின்ன கோயில் தன் குழந்தைக்கு சோறூட்டுது. நெஞ்சோடு பாசம் வாராகும் போது அன்போடு நேசோடாகுமே.
மகளே என்னை பார்மகளே, என் ஒளியின் ஒளி நீயே.
பூ போலே உள் புன்னகையில் உள் உலகினை கண்டேனம்மா. வெள்ளை கடை கொடுத்து வெள்ளை பணி கொண்டு வெள்ளை தாமரைகள் விற்றிருப்பால் வெள்ளை அரியாசனத்தில் என்னை அரசரோடு சரியாசனத்தை வைத்த தாய் என்னும் பெருமைக்குரியவளாம். கலைமகள் அருளால் கவிபாடும் வல்லமை பொருந்திய பெண்மகளே, என் நானிலத்தின் நன்மகளே, நீ வாழ்க, நின் குலம் வாழ்க, குமரக்கடவுள் திருவருளால் நீ சிறப்புடன் வாழ்க மகளே. அம்மா, உம்மிடம் சில விவரங்கள் கேட்டு தெரிந்து கொண்டாம் இருக்கின்றேன். இதோ மட்டு வெளி கற்கள் மொழி மாதே,
பண்டு வெளி பண்டு வெளி பண்டு வெளி பண்டு வெளி கற்கண்டு மொழி மாதே.
மட்டு வெளி கற்கள் மொழி மாதே, நீ வாழ்ந்திருக்கும் நாடது சொல் ஓதே.
ஞானநிலை தான் உணர்ந்த சுவாமி,
ஞான நிலந்தான் உணர்ந்த சுவாமி.
ஞானநிலை ஞானநிலை ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, நடுமலை நாடு என்ப பூமி.
கந்தமலர் எழுது முகமாதே,
கதபல தேர்ந்து முகமாதே.
கந்தமலர் எழுது முகமாதே, உந்தன் தந்தை தாயார் தங்களுக்கு என்ன பேரோ?
தந்தை நம்பி என்ப சுவாமி, தந்தை பெயர் நம்பி என்ப சுவாமி, தாயினங்கை மோகினி என்ப சுவாமி.
மேற்கு பவளமலை வேங்கட நிறுவனக்காம் ஆர்க்கும் அவர் அணுகலக்காம் பார்க்குள் தெற்கு புனகடுத்துகள் நிறுவதின் காதம் தொண்டை நாடவ நாட்டு என்னும் பெருமைக்குரிய நாட்டு பிறந்த பெண்மகளே, வில்லில் விடுவிட்டு விரையும் கனி போல சொல்லில் சுவைகூட்டி சுருக்காக சுந்தர தமிழிலே பதிலொருத்த செந்தமிழ் பெண்ணே, அழகு, அறிவு, அமைதி இம்மூன்றும் ஒருங்கே அமைப்பற்ற ஆரணங்கே குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லக்கூடிய 5 வகை நிலங்களிலே 12 ஆண்டுக்கு ஒருமுறை பூக்கும் என்று சொல்வார்கள். அதிசயமாக குறிஞ்சி மலர். அப்பேற்பட்ட குறிஞ்சி மலர் பூத்துக் குலுங்கும் குமரக்கடவுள் குடிகொண்ட தொண்டை நாடு நல்லது. தந்தையின் பெயர், தாயின் பெயர், உம்முடைய பெயர், உடன் பிறந்தார்.
வேடுவ நம்பி, நங்கை மோகினி, என பேர் வள்ளி. பிறந்தவர் யாரும் கிடையாது, பிறவாத ஒரு 7 பேர் உண்டு.
இங்கு எதற்காக வந்திருக்கின்றீர்?
காவலுக்கு வந்திருக்கிறேன் சார்.
என்ன காவல்?
திணைக்காவல், செந்தனை கருந்தனை திணைகள்.
என்ன திணை? செந்தனையா இருக்கு, கிரந்தனையா இருக்கு?
செந்தனை என் சேயோன் வடிவனுக்கும் கருந்தனை எங்களுக்குமாக
காவலுக்கு வந்து காவலை எப்படி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
பரணமைத்து பரமீது ஏறி நின்று பறவைகளை ஓட்டி கொண்டிருக்கிறேன் சுவாமி.
பறவைகளை ஓட்டி கொண்டிருக்கிறீர்கள்.
ஆமா,
ஏன் பறவைகளை போய் பாவம் இல்லையா? ஒரு நாலறிவு உள்ள பறவை சாப்பிட்டா தான் சாப்பிட்டு போகட்டுமே, அதை போய் ஏன் ஓட்டுறீங்க?
நான் விரட்டல சாமி, பறவையை ஓட்டுறேன்னு.
நான் இப்போ நீங்கள் விரட்டுறீங்களா ஓட்டுறீங்களான்னு கேட்கல.
விரட்டினாதான் நீங்க சொன்ன மாதிரி பாவமே சாப்பிடட்டு நீங்க சொன்னீங்க இல்லையா?
நீங்கள்
ஐயோ பாவம் பறவை வந்து சாப்பிட்டு போகட்டுமே நீங்க சொன்னீங்க இல்லையா? விரட்டணும் அப்படின்னா பறவை இங்க வராது. ஏன்னா சாப்பிடக்கூடாது, அது வரக்கூடாது என்பது என்னுடைய நோக்கம் கிடையாது.
சரி, விரட்டுறதுக்கும் ஓட்டுறதுக்கு என்ன வித்தியாசம்?
விரட்டணும் அப்படின்னா ஆயுதத்தாலேயோ கற்களாலேயோ தாக்கணும் என்று சொன்னால் பறவை இங்கு வராமல் போய்விடும். பறவையை சொல்லுவாங்க கிராமத்துல, ஆடு மாடை பத்தி விடுங்கப்பா, ஆடு மாடை ஓட்டி விடுங்கப்பா அப்படின்னா மீண்டும் அது தன்னுடைய இருப்பிடத்துக்கே வந்து சேரும் என்ற நம்பிக்கையோடு. அந்த மாதிரி நான் இந்த பறவைகளுக்கு என் கவனிலை தேனும் தினைமா பேசின உருண்டைகளை வைத்து உணவு கொடுக்கும் விதமாக ஜீவகாருண்ய முறையில இங்க நான் காவலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அதனால இங்க நிச்சயமாக உணவு உண்டு என்ற நம்பிக்கையோடு மீண்டும் மீண்டும் பறவைகள் வரும் என்பதனாலதான் பறவையை ஓட்டிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா விரட்டுறதுக்கு நான் வர கிடையாது. கல்லாலையோ அடிக்காது, சொல்லால் அடிக்க வேண்டும் என்று தந்தையின் சொல்லிக்கிணங்க ஆலோலம் சோ ஆலோலம் சோ என்று சொன்னால் சரவண பவவோம் சரவண பவோம் என்ற சொல்லக்கூடிய பிரணவ மந்திரத்தை உச்சரித்து பறவைகளை இங்கு அழைத்து எம்பெருமான் முருகனுக்கு இந்த திணைக்கதிர்களை காவல் காத்துக் கொண்டிருக்கிறேன் சுவாமி.
அருமையான பேச்சு, தெளிவான கருத்து, பாராட்டக்கூடிய விஷயம். ஆமா, அருமையா சொன்னீங்க. பறவைகளை நான் ஓட்டி கொண்டிருக்கிறேன். ஆமா, நேற்று யாரா வந்தா எனக்கு என்ன தெரியும்? இல்லை சார், மணி அண்ணன் அவரும் பயங்கரம் பாடுவார். ஏன்னா இப்போ கிராமங்களே எல்லா தாய்மார்களாக இருக்கீங்க. இப்போ புழுங்க அவிச்சு, அதாவது நெல்லை அவிச்சு அதை காய போட்டிருப்பீங்க. ஒரு கோழி வருது. கோழி என்ன இனம்? பறவை இனம். அந்த கோழியை விரட்டி விரட்டி விடுங்கன்னு சொல்லுவீங்களா, இல்லை ஓட்டி விடுங்கன்னு சொல்லுவீங்களா? எப்படி சொல்லுவீங்க? கோழியை விரட்டி விடுன்னு தான் சொல்லுவோம். ஓட்டி விடுங்கன்னா சொல்லுவீங்க? இல்லை.
அதே ஒரு ஆட்டுக்குட்டியோ மாடோ வந்து மேயுது அந்த புழுங்கல்ல. அப்போ என்ன சொல்லுவீங்க? மாட்டை பற்றி விடுங்கல்ல, ஓட்டி விடுங்கன்னு. அப்போ ஆடு மாடு அந்த ஐந்தறிவு உள்ள ஜீவன்களை தான் ஓட்டி விடு அப்படின்னு சொல்கிறோம். நாலறிவு உள்ளது என்ன சொல்லுவோம்? விரட்டி விடுன்னு தான் சொல்லுவோம். இவங்க பறவைகளை நான் ஓட்டி கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதுவும் சொல்லால. ஒரு காலத்தில் வில்லால் அடிச்சான் அர்ச்சுனாகப்பட்டவன். எதற்காக? பாசுபத கணையை பெற வேண்டும் அப்படிங்கிற காரணத்திற்காக. பிரம்பால் அடித்தான் அரிமர்த்தன பாண்டியனாகப்பட்டவன். ஏன்? பிட்டுக்கு மண் சுமக்கும் பொழுது சிவபெருமான் அணைய கட்டணமா குறுக்கு மறுக்குமா விளையாட்டு காமிச்சிருந்தேன், அதனால பிரம்பால் அடித்தான். செருப்பால மிதித்தான் திண்ணப்பனாகப்பட்டவன். அவன் 63 நாயன்மார்கள்ல கண்ணப்பன் நாயனார் அப்படின்னு திகழ்ந்தான். ஆனா சொல்லால் அடிச்சான கிரணாகப்பட்டவன் எப்படி? நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படிங்கிற சொல்லால் அடிச்சான். இப்படி வில்லால் அடித்த அர்ச்சுனன் அழிகளை, பிரம்பால் அடித்த அரிமர்த்தன பாண்டியன் அழிகளை, செருப்பால மிதித்த திண்ணப்பன் அழிகளை, ஆனா சொல்லால் அடிச்ச நக்கீர மட்டும் எரிஞ்சு சாம்பலானா. இருந்தாலும் அவனுக்கும் திரு முருகாற்றுப்படை ஏற்றுவதற்கான ஒரு சிறப்பு கிடைத்தது. நான் வந்து நின்றோடனே ஒரு பாடல் பாடினீங்க, அருமையான பாடல். எப்படி? ராகவனே ரமண ரகுநாதா பார்க்கடல் வாச சாணகி நேச பாடுகின்றேன். அதுல ஒரு வரி சொன்னாங்க தெரியுமா? என்ன வரி? ஒண்ணுப்பா, ஏன்டா அதை வச்சுக்கிட்டு அப்படி நீ சொல்ற பார்த்தா நான் மறந்து வருவேன் போட்டுக்கடா. நான் அப்படியே உட்காந்து வாசிருவீல. அப்ப பேசாம இரு. அது அருமையா ஒரு ஒரு வரி வந்துச்சு பாத்தீங்களா? கல்லான பெண் கூட உள்நாளே பெண்ணாகி எழுந்தாலே மண் மேலே ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா. அருமையா பாடினீங்க, வாழ்த்துக்கள்.